அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி மாவில் ஒரு புதுவிதமான ஒரு ரெசிபி பண்ணலாம். இட்லி மாவு தோசை மாவு இல்லாதப்ப இந்த மாதிரி அரிசி மாவு வச்சு பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சை அரிசி மாவு தான், அந்த வீட்டிலையே பண்ணது, இடியாப்பத்துக்காக பண்ணது. அந்த மாவுலேருந்து ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். கடை மாவு இருந்தாலும் கூட அதுலேயும் பண்ணிக்கலாம். இந்த ரெ இந்த ரெண்டு கப் மாவை ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். கலர்லாம் மாறக்கூடாது. சும்மா கொஞ்சம் சூடானா இந்த மாவு போதும். நல்லா வறுத்து இதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் வறுத்தாவே போதும். இதை தொட்டு பார்த்தா கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். அந்த மாதிரி சூடாக இருந்தாக்கா போதும். இந்த அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். நல்லா வேகும்போது கூட நல்லபடியாக அது வேகும். இப்போ இதை பாருங்கள், தொட்டு பார்த்தா கொஞ்சம் சூடாக இருக்கும். போதும். இதோட நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே கடாயை மறுபடியும் வச்சுக்கலாம். இதில் ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு ஒன்றே கால் கப்பு தண்ணி, ரெண்டு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சில அரிசி மாவுக்கு சில கொஞ்சம் வித்தியாசமான தண்ணி தேவைப்படும். அந்த மாதிரி தேவைப்படும் போது நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு தண்ணி தெளித்து நீ நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லா வரும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக சூடானாலே போதும். பாருங்க, புகை வறுத்துல அது வரைக்குமே போதும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த மாவை இதில் கொட்டிடலாம். கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா மாவையும் நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இது கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வச்சிடலாம். அடுத்து இன்னொரு கடாய் வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருக்குனதும் ஒரு சின்ன கப்பில் ஒரு முக்கால் கப்பு கடலை மாவு எடுத்துருக்கேன். இந்த கடலை மாவை நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க, வாசனை வரும். வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்கு பாருங்கள், வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, தக்காளி, புதினா, சிவப்பு காப்சிகம், கொத்தமல்லி எல்லாத்தையும் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ வந்து அந்த ஓரளவுக்கு இந்த மாவு ஆறி இருக்குது, அப்பயும் சூடாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிளாஸை வச்சுக்கிட்டு நல்லா இதை அழுத்தி அழுத்தி பண்ணோம்னா அது கொஞ்சம் ஆறவும் செய்யும். இந்த கட்டிகளெல்லாம் உடஞ்சி நல்லா அதை மசிச்சு விடவும் முடியும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம நல்ல சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம வந்தப்புறம் கையை விட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இது ஆறிடுச்சு. கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். மாவு ஆறிடுச்சு, ஆனால் அந்த கடாய் ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா வேறு கடாயில் மாற்றிடுறேன். மாற்றிட்டு இப்போ இதை நல்லா நம்ம மிருதுவாக நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வரணும். நிறையா மாவு பிச முடியலன்னா ரெண்டு பங்கு, மூணு பங்கு, நாலு பங்காக பண்ணி நீங்கள் ச பிசைஞ்சிக்கலாம். நான் நாலு பங்காக பண்ணி தான் இதை பிசைஞ்சேன். பிசைஞ்சு இந்த இதையும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம உள்ளே வைக்க வேண்டிய ஸ்டஃப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வறண்டு போயிடும், அதுக்காக மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அரிசி மாவு இல்லையா, காஞ்சி போயிடும், சீக்கிரமே காஞ்சி போயிடும். கோதுமை மாவை விட இது ரொம்ப சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ நம்ம ஸ்டஃப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சிகப்பு கேப்சிகம், புதினா, தக்காளி எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பிசைஞ்ச மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலை மாவை சேர்த்துக்கலாம். இந்த கடாயில் ஒட்டி இருக்கிற கடலை மாவு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலந்து இதில் போட்டுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பலகையில் எண்ணெய் தடவிருக்கேன். அந்த மாதிரி உருட்டில் பலகையும் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு உருண்டை மாவை எடுத்து இப்போ நம்ம ஒரு பெரிய ரொட்டியாக கனமாக இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப தேய்க்க வேண்டாம், தேய்ச்சா நடுவில் உடஞ்சிரும். இப்போ இந்த ஸ்டஃப்பை அதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இதை மேல் பகுதியிலேருந்து உருட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி உருட்டிட்டுங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் வெடிப்பு வரும், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம லெவல் பண்ணி நம்ம பிடிச்சி விட்டோம்னா அது ஒட்டிடும். ரெண்டு பக்கமும் ஒட்டியாச்சு. மேலே வெடிப்பு இருந்துச்சு, அதையும் ஒட்டியாச்சு. இப்போ இதை எப்படியே எடுத்து நான் இப்போ இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி தட்டு வச்சு அது மேலே ஒரு துணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதில் நம்ம இந்த இந்த கொழுக்கட்டையை வைக்க போகிறோம்.
இதை ஆவியில் வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அப்படியே இதை எடுத்து இட்லி குண்டானில் நான் தண்ணி ஊற்றி துணி போட்டு வச்சுக்கிறேன், அதில் வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஒன்று பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி கனமாக நம்ம திரட்டி வச்சுட்டு உள்ளார இந்த ஸ்டஃபிங்கை வச்சு இதையும் நல்லா உருட்டி நம்ம வந்து இட்லி குண்டானில் வச்சு நல்லா இதை வேக வச்சுக்கலாம். என்ன இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது நல்லா வெந்த உடனே எடுத்து நம்ம நல்லா வட்ட வட்டமாக இதை கட் பண்ணிக்க போகிறோம். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளார இருக்கிற இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கடலை மாவு சுவையோட உப்பு காரமெல்லாம் சேர்ந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இதை. இப்போ இதை மாதிரி இதையும் எடுத்து நம்ம இட்லி குண்டானுக்குள்ளே வச்சுக்கலாம். இது ஒரு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். மூடி போட்டு மூடி விட்டுறலாம். இதை எடுத்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஸ்டஃபிங் இருக்குது. இப்போ நம்ம சாதாரண கொழுக்கட்டையாக இதை பண்ணிக்கலாம். நல்லா உருட்டை உருட்டையாக பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பண்ணிடலாம். அந்த ஸ்டஃப்பும் காலி ஆயிரும், மா மாவும் காலி ஆயிரும். நல்லா பெரிய உருண்டையாக தான் வரும், நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு சாப்பிட்டாலே போதும், வயிறு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதே மாதிரி நான் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. நம்ம எப்பவும் போல் ஒரு கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அச்சப்பு மாதிரி அது மாதிரி பண்ணி தான் இதுக்கு மேலே வைக்க போகிறோம். அதை எல்லாத்தையும் நான் பண்ணி முடித்தாச்சு. இப்போ இதையும் இட்லி குண்டானில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். இதை இப்போ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி குண்டானில் வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த பெரிய கொழுக்கட்டையும் நல்லா வெந்து இருக்கும். இப்போ அதையும் எடுத்துடலாம். அங்கே அது எப்படி எடுக்கலாங்கிறதையும் பார்த்துருவோம். அவ்வளோதாங்க, இந்த சின்ன கொழுக்கட்டை வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வெந்து போன கொழுக்கட்டையை எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை உள்ளார வைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இப்போ இந்த கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த துணி இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி பாருங்கள். கையை வச்சு பார்த்தோம்னா ஒட்டாமல் பிசு பிசுன்னு ஒட்டாமல் வரும். இந்த துணியை பிடிச்சி அதை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோ எடுத்து இதை வந்து ஆறுனதும் ஆறுனப்புறம் தான் அதை கட் பண்ணணும், இல்லாட்டி எல்லாம் உடஞ்சிரும். ஆறுனப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நான் காட்டுறேன். இப்போ வந்து இந்த உருட்டைங்களையும் நம்ம வேக வச்சுக்கலாம்.
இதுவும் அதே ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஏற்கனவே சுடு தண்ணியில் போட்டு நம்ம வேக வச்சுருக்குறோம் இந்த மாவு. அந்த உள்ள காய்கறி தான் வேகணும். அது சீக்கிரமே குட்டி குட்டியாக நறுக்கி இருக்கிறதுனால சீக்கிரமே அது வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரவுண்டு பண்ணது, உருண்டையாக பண்ணது, இதுவும் நல்லா வந்திருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.